கார்த்திக் தீபா சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திக் வந்து ஒரு சாமியார் வந்து உதவி செய்கிறாங்க, தீபா இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வேகமாக கார் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்போ வந்து சொல்கிறாப்புல, இந்த ஏரியாவில் நிச்சயமாக வந்து தீபா எங்கே இருக்கான்னு உன் மனசை அடிக்கடி சொல்லும்ல, அதுபடி நிச்சயமாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து ரம்யா வந்து கயிறை வந்து கீழே மெதுவாக இறக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு பாதியிலே தொங்கிட்டு இருக்கப்ப வந்து சொல்கிறாங்க, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னோடனே, நான் நல்லா இருக்கேன், ஏதாவது ஒன்றுன்னா என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு நீ தான், நீ வந்து எனக்கு இவ்வளோ உதவி செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னோடனே, யார் பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக, நான் பெஸ்ட்டு வில்லிடி உனக்கு அப்படின்ட்டு வந்து ரம்யா வந்து அவங்க முகத்திரையை வந்து காட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ நல்லபடியாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. கார்த்தியை வந்து நான் விரும்புகிறேன், அது உனக்கு முதல்ல தெரியுமா அப்படின்னோடனே, என்ன சொல்கிற நீ அப்படின்னோடனே, கார்த்தி என்னோட புருஷன் அப்படின்னோடனே, ஆமாம் நீ இருக்கிறது தொந்தரவாக இருக்கிறதுனால தானே இந்த என்னோட இந்த சாமியார் மாதிரி நடிச்சிட்டு இருக்காருல்ல, அவர் என்னோட ஆள், அது முதல்ல தெரிஞ்சுக்க அப்படின்னு ரம்யா அடுக்கடுக்காக சொல்ல ஆரம்பிச்சிடறாங்க. கார்த்தியை நான் விரும்பினது நான் தான் தெரியுமா, முதல்ல எனக்கு மாப்பிள்ளையாக பார்த்ததே எங்கள் அப்பா வந்து கார்த்தியை தான், நீ இருக்கிறது தான் இடையில வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு, விளையாடாதடி, என் வாழ்க்கை வந்து நீ என்னோட தோழி, நீ இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அதெல்லாம் பார்த்தா நான் சந்தோஷமாக வாழ முடியாது கார்த்தி கூட, நீ மேலே போயிட்டு வந்து மேலேருந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணு, அடுத்த ஜென்மத்தில் வேணால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏ விட்டுறாத கயிறு அப்படின்னோடனே, ஆல்ரெடி நான் வந்து ஆதி நீ வந்து ஏரில் தான் இருக்க இந்தா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வா, நான் கார்த்தியோட சந்தோஷமாக குடும்ப குழந்தைங்களோட வாழ்கிறேன் அப்படின்ட்டு கயிறை விட்டுடுறாங்க. விட்டோன்னே கீழே வந்து தண்ணியில் போகிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு காரில் வந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா இது அவ்வளவும் ரம்யாவோட கனவு. நான் கயிறை விட்டுட்டேன் விட்டுட்டேன் அப்படின்னோடனே தீபா கேட்குறேன், என்ன கயிறை விட்டுட்டேன் அப்படின்னோடனே, இச்சே கனவா அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காரை விட்டு இறங்குறாங்க. இறங்கி வந்தோடனே வந்து தீபா வந்து பரிகாரத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ரம்யா கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே இந்த கேப்பில் இந்த பக்கம் வந்து கார்த்தியை வந்து ராஜா வந்து அழைச்சிட்டு போகிறாங்க ஒரு முனீஸ்வரர் சாமி பூசாரி கிட்டக்க. அவர் வந்து பார்த்துட்டு இந்த ஏரியாவில் இன்னொருத்தர் இருந்தாரே அப்படின்னோன்னா, ஆமாம் அவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர், அவர் இப்போ வந்து இங்கே இருக்கிறதில்ல, அவர் வந்து வேறு ஊருக்கு போயிருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிங்களா, அது இதே ஏரியா பக்கத்தில் வேறு யாராவது இருக்காங்களா அந்த மாதிரி, அப்படிலாம் யாரும் கிடையாது தம்பி அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிங்களா சரி, எதுக்காக அவரை தேடுறீங்க அப்படின்னோடனே, இல்லை எங்களுக்கு ஒரு பிரச்சனை, அவர்கிட்ட உதவி கேட்கலாம் அப்படின்ட்டு வந்தோம் அப்படின்னோடனே, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் வந்து கையை தூக்கி கூப்பிட்றாங்க. கார்த்தியையும் சரி ராஜாவையும் சரி, இந்தாங்க இந்த விபூதி வச்சுக்கோங்க, இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எப்போதுமே வந்து முனீஸ்வரர் கூட துணையாக இருப்பார் அப்படின்னு சொன்னோன்னே, ரொம்ப நன்றின்னு கார்த்தி கையை எடுத்து கும்பிட்றாங்க. நீங்கள் எந்த விஷயமா வந்தீங்களோ அது நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும், போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணோன்னே கார்த்தியும் வேண்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. போயிட்டுருக்கப்ப தீபா வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, பேசாமல் ரம்யா கிட்ட வந்து நான் வந்து இந்த பரிகாரம் பண்ண வேணாம், என் கார்த்தியை அழைச்சிட்டு வந்துட்டு என் ஹஸ்பண்டோட வந்து சேர்ந்து பண்ணிடலான்னு எனக்கு மனசு தோணுது, வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே இங்கே ரம்யாவுக்கு வந்து தூக்கி வாரி போடுது. அப்படிலாம் அவசரப்பட்டு இப்படிலாம் முடிவு பண்ணாத அப்படின்னு ரம்யா பயப்படுறாங்க. நீ ஏன் இவ்வளோ பதற அப்படின்னு தீபா கேட்டோன்னே, அது ஒன்றும் இல்லை, உன் அத்தை நல்லபடியாக குணமாகணும்னு நீ ஆசைப்படுற, அப்படி இருக்கும்போது நீ வந்து உன் ஹஸ்பண்ட் உன் மேலே அவ்வளோ பாசமாக இருக்கார், அவர் இந்த மாதிரி பரிகாரத்துக்கெலாம் செய்ய ஒத்துப்பாரா அப்படின்னு கேட்டோன்னே, அதுவும் நீ சொல்கிறது நியாயம்தான் அப்படின்னு, நீ மனசை போட்டு குழப்பிக்காத, உன் கூட பக்கத்தில் நான் இருக்கேன், தைரியமாக வா போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து கிளம்பி தீபா கூட வந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அந்த வந்துட்டு இருக்கப்போ வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க தீபா, என் ஹஸ்பண்ட் எவ்வளோ பாசமானவர் தெரியுமா என்கிட்ட அப்படின்னு ரம்யா சொல்ல சொல்ல கடுப்பாயிட்டு இருக்காங்க. நான் வந்து அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பார், எங்கே இருக்கீங்க, கிச்சனில் இருக்கீங்களா, ஷாப்பிங்கில் இருக்கீங்களா, இல்லை வந்து துணி துவைச்சிட்டு இருக்கீங்களா, இல்லை பூஜை பண்ணுறீங்களா, கோயிலில் இருக்கீங்களான்னு. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் நான் வந்து கேட்கவே மாட்டேன். அவருக்காக என் மனசில் நான் எங்கே இருக்கேங்கிறத அவர் தன்னால் வந்து உணர்ந்து கண்டுபிடிக்க முடியும். நான் என்ன மனசில் நினைக்கிறேன்னு அவருக்கு புரிஞ்சிக்க முடியும், அவர் என்ன நினைக்கிறாருன்னு இங்கே எனக்கு புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னா சும்மா கதை அழுகிறா. ஒருவேளை என் மனசில் நான் இப்போ கார்த்தி வரணும்னு நினைக்கிறேன்ல, அவர் இங்கே வந்துட்டா நீ என்ன பண்ணுவ ரம்யா அப்படின்னு கேட்டோன்னே இங்கே வந்து ஒன்றும் சொல்ல முடியாமல் நடுங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அச்சச்சோ இப்படிலாம் பேசுகிறாளே, கார்த்தி மட்டும் கிளம்பி இங்கே வந்துட்டானா நம்ம திட்டம் எல்லாம் தவிடுபடி ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு காரை வந்து நிப்பாட்டிட்டு தனியாக போய் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க சேகர்கிட்ட. இங்கே பாரு, நான் அவளை அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கேன், நீ வந்து தேவையான எல்லா விஷயங்களும் எல்லாம் ரெடியாக இருக்கல்ல அப்படின்னு சொன்னோன்னா, கார்த்தி வேற வந்துட்டா என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு முன்னாடி என்ன செய்யணுமோ எல்லா விஷயங்களும் கரெக்டாக செஞ்சு முடிச்சிடுறது தான் நமக்கு சாதகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்தியும் வேகமாக வந்துட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத கார்த்தி, நம்ம நெருங்கி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வர்ற வழியில் வந்து கேட்குறாங்க. இந்த இடத்துல ஒருத்தர்கிட்ட கேட்டோன்னே இந்த பக்கமாக ரெண்டு பேர் வந்து தாடியோடு வச்சுட்டு சுற்றிட்டு இருக்காங்க, அவங்கள பார்த்தாலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, இந்த பக்கமாக போங்க அப்படின்னோடனே வழி அனுப்பிட்டு கார்த்தி வேகமாக அந்த இடத்துக்கு வராங்க. அதோட முடியுது எபிசோடு.